ஒரு நிமிஷம் <laughs> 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 பேசுறதுக்கு வந்திருக்கோம் நாங்க நமது நிலம் நமது விவசாய சங்கத்திலிருந்து வந்துருக்கோம் இப்போ நீங்க மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திர பதிவை நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க இல்ல பதிவு வந்து தான் இருக்கு யாரோ தவறான முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு மூலம் நான் சொல்லியிருக்க மாட்டேன் நான் சொல்லல மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லல கார தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்க வேலையில பிடிந்து இருக்கீங்க நல்லபடியா ரெகுலரா இன்னைக்கு கூட பாஞ்சிருக்கீங்க பார்த்துக்கோங்க அது நான் இருக்கங்க தவரானதுக்கு சொல்லுங்க மக்களோட முதல் வாரத்துக்கு கூட நீங்க வந்து லெட்டர் ஒண்ணு பேன நீதி வைக்க சொல்லி இருக்காங்க நீ சொல்லி சொன்னீங்க நீங்க அதுக்கு அப்புறம்தான் நாங்க வந்து கேன்சல் பண்றோம் அப்படிங்கறத நீ எழுத்து வடிவில நீங்க வந்து இன்னியில இருந்து பண்ற அப்படின்னு சொல்லி பாத்துனா அது முன்னாடி நீ மூண நாள் நீதி வச்சிருக்கீங்க உங்க ஒரு நிமிஷம் இருங்க

இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமைண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இருக்கா இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க சேல்வா ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து போறாருங்க சார் பாருங்கங்களோட எது கடமை என்ன இல்ல அவரு இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கு கூட பண்ணிருக்கறா போறேன் அப்படி போனா இல்ல இல்ல பத்தற பதில் முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது கூடாது நாங்கல நான் வந்து திறமை நின்று இருக்கேமா அதுக்கு அவரு ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம் என்ன சொல்லியிருக்கோனோ கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போற மாதிரியும் நீங்க முருகன் இல்லை அவருடைய முகத்தை பார்த்துக்கணும் உங்க பேரு சொல்லுங்க செல்வ பா செல்வ பாலமுருகன் உன தெரிஞ்சிக்கோங்க நீங்க இந்திய அரசமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உன்ன நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கிற நீங்க ஒன்னும் கடவுள் அல்ல அல்லது நீங்க ஒன்னும் அரசர் அல்ல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிற இப்போ போலீஸ் வந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இது வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கடைச்சி விட்டார் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு என்னன்னா இப்போ கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மலா திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷ் தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்துறது யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறதில்லன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்கு இந்த பிரச்சினைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியெல்லாம் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபா மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டும் இப்ப தான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எழுந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உங்க காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்விலையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்கற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்டில் போக மாமா இந்த பூமியை நம்பி போய் என்ன விடாது இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது இங்க பொண்ணு கட்டி என்ன விட அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டில் அவர் போறாங்கிறதை நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முந்நூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அவங்க ஸ்டேஷனுக்கு போகிறேன் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுகிறது கூப்பிட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலைன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் டேரக்ஷன் வாங்கிட்டு வந்ததில்லை ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காக அதுக்காகத்தான் பாலமுருகன் கடிதானது பாலமுருகனுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு அது அது கிட்ட நடக்கும் எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்